வீட்டு எதிர்ல இருந்த கொடியில Anamika துணிய காய போட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ ராதிகா ரெண்டு குடத்தை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தா. என்னடி ராதிகா இது, திடீர்னு நீ ரெண்டு குடத்தை எடுத்துட்டு வந்திருக்க? தண்ணிக்காகவா? ஆமாண்டி, தண்ணிக்காக தான். ஒரு மணி நேரமா பாத்துட்டு இருக்க, தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கியே. இவ்ளோ தண்ணிய கொண்டு போய் நீ என்னதான் பண்ற? ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா நீ, என் கஷ்டம் உனக்கு தெரியுதா? இப்படி புரியாம பேசிக்கிட்டு இருக்கியே, சொல்லுடி. நீ சொன்னாதானே எனக்கு புரியும். நீ சொல்லாம எனக்கு எப்படிடி தெரியும்? இருக்கிறது நீயும் உன் புருஷனும், உன் மாமாவும் அத்தையும் எப்படியோ பெரியவர்கிட்ட இருக்காங்க. இங்க இருந்து தண்ணிய கொண்டு போய் அதிக விலைக்கு எங்கேயாவது விக்கிறியா என்ன? ஜோக்கு போதும், நிறுத்துறியா? இப்ப நாம எங்க இருக்கோம்னு உனக்கு ஏதாவது புரியுதா? எங்க வீட்டு வாசல்ல தான். நான் துணியோட இருக்கேன், நீ குடத்தோட நிக்கிற. அடடடடா, ஏண்டி இப்படி படுத்துற? இப்ப நாம எந்த காலத்துல இருக்கோம்? என்ன காலம்? வெயில் காலத்துல இருக்கோம் இல்லையா? இந்த வெயில்ல எத்தனை தடவை கழுவுனாலும் மூஞ்சி கருப்பாவே இருக்கு, வேர்த்து தள்ளுது, கண்ணு கூட எரியுது அப்படின்னு ராதிகா ஏதோ சொல்ல வரும்போது Anamika நடுவுலயே அவள பேச விடாம பேசினா. மூஞ்சி கருப்பாகுதுன்னு சொல்லி, கண்கள் எரியுதுன்னு சொல்லி, உடம்பு வேர்க்குதுன்னு சொல்லி, இப்படி மூணு வேளைக்கு குளிச்சுக்கிட்டே இருக்கியா? ஆமாண்டி. இந்த சன்ஸ்கிரீன் லோஷனை வாங்கிக்கலாம்ல, அதை எடுத்து தடவுனேனா உனக்கு வந்த பிரச்சனையில பாதியாவது தீரும். எவ்ளோ தடவை தடவுனாலும் அதுவும் தீந்து போயிடுதுடி. அதுக்கு நீ என்ன பண்ணணும்? ஏதாவது பியூட்டி பார்லருக்கு போய் உன் பிரச்சனைய சொல்லணும். அவங்க உன் பிரச்சனைய சரி பண்ண போறாங்க. பியூட்டி பார்லரா? ஐயையோ, அவ்ளோ பணம் என்கிட்ட சுத்தமா இல்லவே இல்ல. என் புருஷன் கலெக்டர் கிடையாது, வெறும் கிளர்க் வேலை செய்யறாரு. அந்த சம்பளத்தை கொண்டு போய் பியூட்டி பார்லர்ல கொடுத்தா அப்புறம் நாங்க எங்க வாழறது? பொறக்குற குழந்தைங்களுக்கு சேமிக்கவும் முடியாது. இந்த அழகுல ஒரு லட்ச ரூபாய்க்கு சீட்டு போட்டிருக்கோம், அதை எப்படி மாசம் மாசம் கட்டுறது? அதுக்காக எங்க கிணத்து தண்ணி எல்லாத்தையும் ஒரேடியா தீர்த்திரலான்னு முடிவு பண்ணிருக்கியா? அதெல்லாம் இல்லடி, நீ சொன்ன மாதிரியே ஏதாவது பியூட்டி பார்லர்ல குறைஞ்ச விலைக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணாங்கன்னா அதை பண்ணிக்கிறேன். மேக்கப் இருந்தா கூட நான் போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போனா ராதிகா. Anamika வீட்டுக்குள்ள வந்தா. வீட்ல இருந்த சாரதா கோபமா அனாமிகாவையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika மாமியாரோட பார்வைக்கான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு தலை குனிஞ்சு நின்னா. அந்த ராதிகா கிட்ட மணிக்கணக்கா அப்படி என்னத்தடி பேசுற? வேற ஒண்ணும் இல்ல அத்த, குடத்து மேல குடம்னு நிறைய தண்ணிய எடுத்துட்டு போயிட்டே இருக்கா. அதான் ஏன்னு கேட்டேன், அவ்வளவுதான். எடுத்துட்டு போற தண்ணியில குளிக்க போறா, இல்ல அதை விக்க போறா, அதுவும் இல்லன்னா வீட்ல ஸ்விம்மிங் பூல கட்டி நீச்சல் அடிக்க போறா. இதெல்லாம் நமக்கு எதுக்குங்கிற? ஆ?
தப்பு பண்ணிட்டேன் அத்த. இனிமே ராதிகா கிட்ட தண்ணிய பத்தி கேட்கவே மாட்டேன். வீட்ல உனக்கு வேலை கம்மியா இருக்கறதால தானே இப்படி வெட்டி கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. வெளி வேலை வீட்டு வேலைய செஞ்சா அப்ப தெரியும் உனக்கு. சாப்பாடு வடிக்கிறது, ரெண்டு தட்டை கழுவுறது, வீட்டை கூட்டுறது, நான் வீட்ல இல்லனா டிவி சீரியலை பாக்கறது, இதுதானே நீ பாக்குற பெரும் வேலை. ஆமாங்க அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாவுக்கு இன்னும் அதிகமான கோவம் வந்தது. உன்ன அப்படின்னு அடிக்கிறதுக்காக கைய ஓங்குனாங்க. சரியா அப்பதான் பசங்க ஹரிஷும் பவ்யாவும் அவங்க கிட்ட ஓடி வந்தாங்க. பாட்டி அப்படின்னு சொன்னதும் ஓங்குன கைய சாரதா கீழே இறக்கிட்டாங்க. பாட்டி, வெளியில விளையாடி களைச்சு போயிட்டோம், குளிக்க ஊத்தி சாப்பாடு போடுங்களேன். எனக்கு பஜார்ல கொஞ்சம் வேலை இருக்குதுடிமா பொண்ணே. உங்க அம்மா உங்களுக்கு குளிக்க ஊத்தி சாப்பாடு போடுவா, அங்க போறீங்களா? அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு நீங்க தான் சாப்பாடு கொடுக்கணும், குளிக்க ஊத்தணும். அட அது இல்லடாமா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன். எனக்காவது நீங்க தான் குளிக்க ஊத்தணும், சாப்பாடு நீங்க தான் ஊட்டணும், அது மட்டும் இல்ல கதை கூட சொல்லணும் அப்படின்னு பவ்யா அடம் புடிச்சா. அத பார்த்து Anamika மௌனமா நின்னுட்டு இருந்தா. இங்க இருந்து நம்ம எஸ்கேப் ஆறது நல்லது. பசங்களா, உங்க அம்மா போறா பாரு, நீங்களும் போங்க, போய் குளிங்க அப்படின்னு சாரதா எவ்ளோ சொன்னாலும் ஹரிஷும் பவ்யாவும் கேட்கவே இல்ல. வேற வழி இல்லாம குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு தோட்டத்துல குளிக்க ஊத்த வந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி பெட்ரூமுக்கு ரமேஷ் வந்தான். ஜன்னல் கிட்ட நின்னுக்கிட்டு சோகமா வெளிய பாத்துக்கிட்டு இருந்த Anamika வை பார்த்து,
Anamika, என்னாச்சு, ஏன் சோகமா இருக்க?
இல்ல அத்தையும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோங்க, அதனாலதான். ஒண்ணும் இல்லையே.
நீ பேச்ச குழப்பறதுலயே தெரியுது அம்மா ஏதோ சொல்லிருக்காங்க.
மருமகள்கள் வீட்ல எவ்ளோ வேலை செஞ்சாலும் இந்த மாமியார்களோட கண்களுக்கு அவங்க ஏதோ சோம்பேறியா படுத்து தூங்குறது, போனு பாக்கறது, டிவி பாக்கறது, இது மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியுது. சமைக்கிறது, துவைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, பெருக்கிறது, தொடைக்கிறது, இது எதுவுமே அவங்க கண்களுக்கு தெரியாது.
இந்த தலைவலி தினமும் இருக்கிறது தானே அனு.
வெளியில போய் வேலை செஞ்சு பணம் சம்பாரின்னு அத்தை என்கிட்ட ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. அத நான் உங்ககிட்டயும் சொல்லிருக்கேன்லங்க.
ஆமா Anamika, என்ன பண்ணலான்னு இருக்க?
நான் அப்பப்ப பியூட்டி பார்லருக்கு போய் சில விஷயங்களை கத்துக்கிட்டேன். அதை வச்சு ஒரு பார்லர் வைக்கலாங்க.
பியூட்டி பார்லருக்கெல்லாம் அம்மா பணம் தர மாட்டாங்க.
மரத்தடியில முடி வெட்டுறாங்க, மரத்தடியில beauty parlour வைக்க கூடாதா? ஏற்கனவே இது வெயில் காலம், இதுக்கு கருத்து போகாம இருக்கிறதுக்கு மேக்கப்லாம் போடுறேன் நானு.
நல்ல யோசனை தான் Anamika, நல்லா பண்ணு. சரி, நான் போய் படுத்துக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அப்ப போய் படுத்து தூங்கிட்டான். Anamika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. மறுநாள் காலையில பக்கத்துல ரோட்ல பக்கத்து பக்கத்துல ரெண்டு மரம் இருந்தத மாமனாரும் மருமகளும் பாத்துட்டு இருந்தாங்க.
எப்படி இருக்கு மாமா?
உனக்கு வந்த ஐடியா, தேர்ந்தெடுத்த இடம், விஷயத்த சொல்ற விதம் எல்லாமே நல்லா இருக்கு மருமகளே. என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்மா உனக்கு.
அப்படின்னு மாமனார் சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. Thank you மாமா.
ஆனா மருமகளே, எனக்கு ஒரு சந்தேகமும் இருக்கு.
யோசிக்காம என்கிட்ட கேளுங்க மாமா.
இந்த வெயில்ல இப்படி ரோட்டு மேல beauty parlour வச்சா வியாபாரம் நடக்கும்னு நீ நினைக்கிறியா? எனக்கு ஏதோ இந்த வியாபாரம் நடக்குமா இல்லையாங்கிற சந்தேகம் வருது மருமகளே.
கண்டிப்பா வெற்றி அடைவேன் மாமா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நான் தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட தெளிவா முன்னாடியே சொன்னேனே.
ஆ ஆ, எல்லாம் இருக்கு. எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குமா. வெயில் காலத்துல நம்ம எல்லாருக்கும் முகம் கருத்து போகும். கண்ணுக்கு கீழ கருவளையங்கள் ஏற்பட்டு அசிங்கமா இருக்கும். அது மட்டும் இல்லாம கை கால்கள்ல கூட சூடு ஏறி நல்லா இருக்காது. இப்படி சொல்லிக்கிட்டே போனா நீ சொன்ன லிஸ்ட விட தாண்டி போய்க்கிட்டே இருக்கு.
ஆமா மாமா, குறைஞ்ச விலைக்கு நம்ம சொன்ன எல்லாத்தையும் அவங்களுக்கு செஞ்சோம்னா நல்லா இருக்கும்ல. நிறைய பேர் வருவாங்க மாமா.
அது சரி மருமகளே, இந்த வெயில்ல நீ beauty parlour தான் வைப்பேன்றத உறுதியா சொல்லிட்டு இருக்கிற. என்ன நீ உன் அப்பா மாதிரி பாத்துக்கறம்மா. அதனாலேயே கண்டிப்பா உனக்கு நீ கேட்ட பணத்த நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி அவ ஏற்கனவே எழுதி வச்சிருந்த லிஸ்ட பிரசாத் கிட்ட கொடுத்தா. பிரசாத் அத பார்த்து,
சரிம்மா மருமகளே, சாயந்தரத்துக்குள்ள பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறேன். நீ ஜாக்கிரதையா வீட்டுக்கு போயிடு. உன் மாமியாரோட உதவியையும் வாங்கிக்கோ இதுக்கு.
சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டான். பிரசாத் கூட அவரோட வேலைய பார்க்க கிளம்பிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி அப்படி போச்சு. மறுநாள் காலையில எல்லாரும் சேர்ந்து அந்த மரத்தடிக்கு வந்தாங்க. beauty parlour ரெடியா காத்துக்கிட்டு இருந்தது. beauty parlour செட்டப் எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. ஒரு போர்டு வச்சாங்க. Summer special offer, facial, threading, pedicure, hair wash, manicure இதெல்லாம் குறைந்த விலையில கிடைக்கும்னு சொல்லி. சாரதா பூஜை பண்ணி தேங்காயெல்லாம் உடைச்சாங்க. இங்க பாருமா, மாமியார் மருமக போரு, சண்டை சச்சரவு இது எல்லாம் எல்லார் வீட்லயும் இருக்க மாதிரி நம்ம வீட்லயும் இருக்கு. அது வேற. நம்ம ஏதோ இருக்கிறத வச்சு ஒரு வியாபாரம் பண்றோம். அதுல நீ நல்லா வரணும். அதுல நம்மளோட பிரச்சனைய காட்ட வேண்டாம். நிறைய பணம் சம்பாரிமா. சரிங்க அத்தை, முதல்ல நீங்களே போனி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா நாற்காலியில உட்கார்ந்தாங்க. இப்ப உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அத்தை. என்ன பார்த்ததுமே உன்னோட மாமனார் மயங்கி விழுந்துரணும்
ஓஹோ, இன்னையில இருந்து ராத்திரி மட்டும் இல்லாம பகல்லையும் மயங்கி விழணுமா?
அப்படின்னு பிரசாத் கெக்கபெக்கன்னு சிரிச்சாரு. சாரதா ஒன்னும் சொல்லாம அமைதியா இருந்தாங்க. Anamika சாரதாவுக்கு சன்ஸ்கிரீன் லோஷன் போட்டா. அதுக்கப்புறம் சாரதா கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டா. Anamika சந்தோஷப்பட்டா. அங்க இருந்து எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க.
Anamika மரத்தடியில beauty parlour போட்டத பார்த்து ராதிகா சந்தோஷமா பயங்கர வேகமா அவளோட பியூட்டி பார்லருக்கு வந்தா. வேகமா வந்து சேர்ல உட்கார்ந்தா. அப்போ Anamika தன்னோட சிநேகிதி ராதிகா கிட்ட சொன்னா, ராதிகா, சந்தோஷமா வந்து நல்லாதான் உட்கார்ந்திருக்க, பணத்தை மறந்துடாதம்மா. நான் சொல்றத செய் Anamika, கண்டிப்பா அதுக்கான பணம் குடுக்கலன்னா கேளு. நான் உன்னை நம்ப மாட்டேன். வேணும்னா பாரு, என்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி ராதிகா கையில வச்சிருந்த பணத்தை Anamika கிட்ட காட்டுனா. அப்போ Anamika ராதிகா கேட்ட மாதிரியெல்லாம் ஃபேஷியல், த்ரெட்டிங், பெடிக்யூர், மேனிக்யூர் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்தா. எல்லாத்தையும் மரத்தடியில வச்சிருந்த பியூட்டி பார்லர்ல தான் செஞ்சா. இப்படி Anamika பணத்தையும் சம்பாரிச்சுக்கிட்டு வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்கிட்டு ஒரு மருமகளாவும் இருந்தா. வீட்ல வேலை வெட்டி இல்லாம வெறுப்பா உட்கார்ந்திருக்க நிறைய பேருக்கு Anamikaவோட இந்த beauty parlour ஐடியா ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். யாருக்கு என்ன செய்யணும்னு விருப்பம் இருக்கோ அதை கொஞ்சம் கூட யோசிக்காம உங்களோட விருப்பம் போல தைரியத்தை வரவழைச்சு செஞ்சு பாருங்க. யாருக்கு தெரியும் எந்த ஐடியா எப்படி ட்ரெண்ட் ஆகுதுன்னு. உங்களோட யோசனை வெற்றி அடையறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். காலையில மணி ஏழரை ஆச்சு. பவ்யா ஹரிஷ் ரெண்டு பேருக்கும் அன்னைக்கு ஹாஃப் டேங்கிறதால ஸ்கூலுக்கு ரெடியாகி வெளியே நின்னுட்டு இருந்தாங்க. அண்ணா, இன்னைக்கு நம்மளோட ஸ்கூலுக்கு யாரும் வரலையா? அதான் எனக்கும் புரியலடி பவ்யா. ஒரு நாள் வந்தாங்கன்னா இன்னொரு நாள் வரமாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு நம்மளோட ஸ்கூலுக்கு வந்த தாத்தா விடிஞ்சதுக்கு அப்புறம் வரமாட்டேங்கிறாரு. இன்னொரு நாள் வந்த அப்பா இன்னொரு நாள் வரமாட்டேங்கிறாரு. ஒருவேளை இன்னைக்கு நம்மளோட யாருமே ஸ்கூலுக்கு வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் தான் போகணும் போல. பாட்டி அம்மா, ஸ்கூலுக்கு போகணும் வா, மணி ஆகுது அப்படின்னு பவ்யா சத்தமா கத்துனதும் வீட்டுக்குள்ள இருந்த சாரதா வெளியில வந்தாங்க. ஏண்டா அப்பா, ரெண்டு பேரும் கேளுங்க, எங்க கூப்பிட்டாலும் நான் வரேன். ஆனா உங்க ஸ்கூலுக்கு மட்டும் வரல. உங்க ஸ்கூலுக்கு வந்தா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். அதனால நான் உங்க ஸ்கூலுக்கு வரல, நீங்க தாத்தாவை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சாரதா சொல்லும்போது பிரசாத் ஆவேசமா வெளியில வந்தாரு.
ஏ சாரதா, நீ ஸ்கூலுக்கு போகலன்னா அது உன் இஷ்டம். அத விட்டுட்டு என்ன எதுக்கு இதுக்கு நடுவுல இழுத்து விடுற?
இப்ப உங்களை கூட்டிட்டு போன்னு சொன்னதுனால இப்ப என்ன வந்துச்சு உங்களுக்கு?
உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லன்னா நீ போறது தானே சாரதா. நான் கூலி வேலைக்கு போறேன்.
என்னையா என்ன எப்படி போக சொல்றீங்க? எனக்கு ஏற்கனவே முட்டி வலிக்குது, எவ்ளோ தூரம் நான் போறது? ஆமா, உங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு? எங்க ஸ்கூலுக்கு ஏன் வர மாட்டேங்கிறீங்க?
வெயில் காலங்கறதால வீட்டுல தூங்காத தூக்கத்தையெல்லாம் சேர்த்து வச்சு ஸ்கூல்ல தூங்குறீங்க. அதனால உங்க பிரின்சிபல் இது எல்லாத்தையும் சேர்த்து புகார் பண்ணிக்கிட்டு இருக்காருடா.
உங்க பிரின்சிபல் கிட்ட என்ன விட உங்க பாட்டி நல்லா பேசுவா. அவள கூட்டிக்கிட்டு போங்கடா பசங்களா.
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சேர்ந்து சாரதாக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு, வாங்க பாட்டி, ஸ்கூலுக்கு லேட் ஆகுது. வா பாட்டிமா அப்படின்னு குழந்தைங்க கத்துனதுனால பிரசாத முறைச்சு பார்த்தாங்க சாரதா. பிரசாத் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அப்போ சாரதா மனசுக்குள்ள, ஐயையோ, இந்த பசங்களோட போனா ஸ்கூல்ல போய் இந்த பசங்க தூங்குங்க, அப்புறம் பிரின்சிபல் என்ன புடிச்சு கத்துவாரு. இதுல இருந்து எப்படிரா எஸ்கேப் ஆவறது, இந்த குழந்தைங்க கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிச்சு போறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது Anamika வெளியில வந்தா. ஏய் பசங்களா, இன்னும் நீங்க ஸ்கூலுக்கு போகலையா? எங்களை ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறதுக்கு தாத்தா பாட்டி அப்பா யாரும் வரல மம்மி அப்படின்னு சொன்னதும் சாரதாவுக்கு மருமகளை மாட்டி விட ஒரு நல்ல ஐடியா கிடைச்சது. மருமகளே, உன் மாமனாரு கூலி வேலைக்கு போயிட்டாரு, உன் புருஷனும் ஏதோ வேலை இருக்குன்னு போயிட்டான். இந்த முட்டி வலிய வச்சுக்கிட்டு அவ்வளோ தூரம் என்னால நடக்க முடியலம்மா, நீ பசங்களை கொண்டு போய் விட்டுட்டு வா. சரிங்க அத்த, பசங்களா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு Anamika குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போனா. போடிம்மா போ, ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் கோபமான அந்த பிரின்சிபலை பாப்ப, அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது நடக்கும், அப்புறம் தெரியும் உனக்கு இந்த பசங்களை கூட்டிட்டு போறதுல இருக்க கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. Anamika குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு வந்தா. ஸ்கூலுக்கு வெளியே நின்னுட்டு இருந்த பிரின்சிபல் Anamika வை பார்த்து, ஏமா Anamika, ஸ்கூல்ல உன்னோட குழந்தைங்க என்ன பண்றாங்கன்னு தெரியுமா? ரொம்ப குறும்பு பண்றாங்களா மேடம்? வீட்லயும் அதான் பண்றாங்க, எப்ப பார்த்தாலும் குறும்பு பண்றாங்க. சம்மர்ல ஸ்கூல் வைங்க நீங்க. நான் பேசுறது அவங்க செய்யற குறும்புத்தனத்தை பத்தி இல்ல Anamika. அப்படின்னா என் குழந்தைங்க குறும்பெல்லாம் பண்றது இல்லையா? நல்லபடியா கிளாஸ் ரூம்ல உட்காந்து புத்தியோட படிக்கிறாங்களா? அடடா பசங்களா, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச பாயாசத்தை செஞ்சு குடுக்கறேன், சந்தோஷமா சாப்பிடுங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டு Anamika சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியா பாயாசத்துக்கு ஞாபகம் போயிடுச்சு. மம்மி பாயாசம் சூப்பர், இன்னும் கொஞ்சம் குடு மம்மி. எனக்கும் வேணும் அப்படின்னு சொன்னதும் பிரின்சிபலுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. ஏய் பசங்களா, கற்பனை உலகத்துல இருந்து இங்க வாங்க, இப்ப நீங்க ஸ்கூல்ல இருக்கீங்க. பிரின்சிபல் இப்படி கத்துன உடனேயே ஹரிஷும் பவ்யாவும் நிஜ உலகத்துக்கு வந்தாங்க. ஏய் பசங்களா, ஸ்கூல்ல நீங்க இவ்ளோ புத்தியா இருக்கீங்க, ஆனா வீட்ல ஏன் அவ்ளோ குறும்பு பண்றீங்க? எனக்கு ஒன்னும் புரியல மேடம். உங்களுக்கு ஏதாச்சும் புரிஞ்சுதா? உங்க பசங்கள பத்தி நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் முழுசா கேளுங்க Anamika. சொல்லுங்க மேடம். உங்க ஸ்கூல்ல அமைதியா இருக்க மாதிரி வேற எந்த குழந்தைங்களும் இல்லையா? என் குழந்தைங்களுக்கு ஏதோ அவார்டு கொடுக்க போறீங்களா? ஐயோ கொடுங்க மேடம், நாங்க ஏன் வேண்டாங்கறோம். எப்ப கொடுக்க போறீங்க?
Anamika, உன் குழந்தைங்க பெஸ்ட் குழந்தைங்க இல்ல, வொர்ஸ்ட் குழந்தைங்க. அவங்களுக்கு சூப்பர் ஸ்டூடண்ட்ஸ் இல்ல, ஸ்லீப்பிங் ஸ்டூடண்ட்ஸ்னு தான் அவார்டை எடுத்து கொடுக்கணும். என்ன மேடம் இது, என்னென்னமோ சொல்லிக்கிட்டே போறீங்க? உன் குழந்தைங்க கிட்ட கேளு, அதுங்களே என்ன பண்ணுதுன்னு சொல்லும். கொஞ்சம் அமைதியா கேளு. ஹரிஷ், பவ்யா, சொல்லுங்க, நீங்க ஸ்கூலுக்கு வந்து என்ன பண்றீங்க? உங்க அம்மாக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க. மம்மி, நாங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு வந்ததும் ஃபேன் காத்து சில்லுன்னு வருமா, உடனே நாங்க படுத்து தூங்கிடுவோம் அப்படின்னு பசங்க சொன்னதும் இவ்ளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்த Anamika மௌனமா நின்னுட்டு இருந்தா. கேட்டிங்களா, உங்க குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்ததும் என்ன பண்றாங்கன்னு கேட்டிங்களா? மேடம், எனக்கு இந்த விஷயமே தெரியாது. உங்க மாமியார் கூட்டிட்டு வரும்போது சொல்லிருக்கேன். உங்க மாமனார் வரும்போது கூட அவர்கிட்டயும் சொன்னேன். உங்க ஹஸ்பண்ட் வரும்போதும் சொன்னனே. இவங்க யாரும் உங்ககிட்ட சொல்லலையா? யாருமே என்கிட்ட சொல்லல. இவங்களும் படிக்கவே மாட்டேங்கிறாங்க. பக்கத்து புள்ளைங்களையும் படிக்க விட மாட்றாங்க. அவங்க கிளாஸ் ரூம்ல நிம்மதியா படுத்து தூங்குறாங்க. இப்படி உட்கார்ந்து தூங்குனா இந்த குழந்தைங்கள கூட்டிட்டு வர்றவங்கள வெயில்ல நிக்க வைக்கிறது தான் பனிஷ்மெண்ட். இப்ப நீங்க பண்ணுங்க, அப்பதான் நீங்க உங்க குழந்தைங்கள கண்ட்ரோல் பண்ணுவீங்க. இது என்னங்க ஸ்கூல்ல தூங்குறது? என்ன பண்றது மேடம், நல்லா வெயில் அடிக்குது, வீடு முழுக்க சூடா இருக்குது, சூடா காத்து வருது. அதனால குழந்தைங்க ராத்திரில தூங்குறதில்ல. அதான் ஸ்கூலுக்கு வந்து தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். சாரிங்க. சாரியை ஏன் என்கிட்ட சொல்றீங்க? நான் சொன்னதை செய்யுங்க அப்படின்னு பிரின்சிபல் சொன்னதும் Anamika அங்க நிக்கிறது நல்லதில்லன்னு நினைச்சு, நாளையில இருந்து அப்படி நடக்காம பாத்துக்கறேன் மேடம், இன்னைக்கு ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள அங்க விட்டுட்டு Anamika வேகமா வந்துட்டா. வீட்டுக்கு வந்ததும் நிம்மதியாச்சு Anamika க்கு. என்ன மருமகளே, அப்படி போனதும் வந்துட்ட, இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika வுக்கு கோவம் வந்துருச்சு. என்னடிமா கேட்டா இப்படி முறைக்கிற? குழந்தைங்க ஸ்கூல்ல தூங்குறாங்க, அந்த பிரின்சிபல் மேடம் கோவப்படுறாங்க, பனிஷ்மெண்ட் குடுக்கறாங்கலாம் என்கிட்ட ஏன் சொல்லல அத்த? என்னையும் அனுப்பி வச்சிட்டீங்க. அப்படின்னா நீ இன்னைக்கு தப்பிச்சிட்டியா? இதுல சந்தோஷமா அப்படின்னு சொன்னதும் சாரதா டல் ஆயிட்டாங்க. அத பார்த்த Anamika, என்ன அவங்க வெயில்ல நிக்க வைக்கலங்கறத கேள்விப்பட்டதும் சோகமாயிட்டீங்க? ச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. சரி சரி, வீட்டுக்கு வந்துட்டல்ல, குளிச்சுட்டு இடியாப்பம் செய் போ, நான் வயல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் போச்சு. இருட்டுனதுக்கு அப்புறமா பிரசாதும் ரமேஷும் வயல் வேலைய முடிச்சுக்கிட்டு மண் பாதையில நடந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு போறத நினைச்சாலே பயமா இருக்கு.
ஏன் சாரதா, புள்ளைங்க ரெண்டு பேரும் என்ன குறும்பு பண்ணிருப்பாங்களோ, அத வச்சு வீட்டுக்கு யாரு வந்திருப்பாங்களோன்னு பயமா?
அட அது இல்லங்க, பசங்க ரெண்டு பேரும் ராத்திரி ஆச்சுன்னா போதும், ஃபேன் ஓடுனாலும் சூடா அதுல இருந்து காத்து வருது, தூக்கம் வரலன்னு சொல்லி சண்டை போடுறாங்க. ராத்திரில தூங்க மாட்டேன்னு அழறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல யாரும் தூங்கறதில்ல.
பசங்களுக்கு ஏதாவது ஒன்னு சொல்லணுமே சாரதா. என்ன பண்ணுவாங்க குழந்தைங்க? அவங்களுக்கு என்ன புரியும்? இதெல்லாம் புரியற வயசும் கிடையாதே அவங்களுக்கு.
இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டாங்க. ராத்திரி ஆச்சு. ஹரிஷ் பவ்யா ரெண்டு பேரும் சேர்ந்து சூடா இருக்குன்னு ஒருத்தர், தூக்கம் வரலன்னு இன்னொருத்தர் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சாரதா, பிரசாத், ரமேஷ் எவ்ளோ சமாதானப்படுத்தியும் சமாதானம் ஆகல. குழந்தைங்க அழுதுட்டே இருந்தாங்க. ஏண்டி மருமகளே, பசங்கள சமாதானப்படுத்துறது தானே நீ? நான் என்ன பண்றது அத்த? நான் என்ன மாய மந்திரம் படிச்சனா? நான் சொன்ன உடனே இந்த வீடு முழுக்க ஐஸ் கட்டியா மாறி சில்லுன்னு ஆகணும்னு. இதெல்லாம் நடக்கிற காரியமா? அப்படி சொல்லாதடிமா, மேல தேவதைகள் இருக்காங்க. நீ இப்படிலாம் ஏதாவது சொன்னதும் அப்படியே ஆகட்டும்னு சொன்னா நடந்துரும் அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika சொன்னா, நீங்களும் உங்க நம்பிக்கையும் இந்த காலத்துல இப்படிலாம் பேசுறீங்க. ஒருவேளை அவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே நான் இப்போ வீடு ஐஸ் வீடா மாறணுங்கிறேன், உடனே நடந்துருமா அப்படின்னு Anamika சாரதா கிட்ட சொல்லும்போது உடனே அந்த வீடு ஐஸ் வீடா மாறுச்சு. அத பார்த்து வீட்ல இருந்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனே அனாமிகாவுக்கு மட்டும் ரொம்ப குழப்பமா இருந்தது. உடனே வானத்தை பார்த்து, மேல இருக்க தேவதைகளே, என் மேல கருணை காட்டி எனக்கு இந்த சக்தியை கொடுத்திருக்கீங்க, சந்தோஷம். நான் எப்ப ஐஸ் வீடு வேணும்னு கேக்குறேனோ அப்பெல்லாம் எனக்கு ஐஸ் வீடு கொடுங்க. நீங்கெல்லாம் உண்மையான ஆட்கள். நான் சொன்னதும் இதெல்லாம் நடத்துவீங்கன்னு நான் நினைக்கல. தப்பா பேசுனா மன்னிச்சிருங்க. எங்க மேல கருணை காமிச்சு இந்த வெயில் காலம் முழுக்க எங்களுக்கு நிம்மதிய கொடுத்ததுக்கு உங்க எல்லாருக்கும் கோடி நன்றி சொல்றேன் அப்படின்னு அந்த தேவதைகளுக்கெல்லாம் Anamika நன்றிய சொன்னா. அதுக்கப்புறம் Anamika ஏதோ வாய் வார்த்தைக்கு சொல்லலாம்னு சொன்னதும் ஐஸ் வீடு வந்ததும் வீட்ல உள்ளவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த வெப்பத்துல இருந்தும் அப்போதைக்கு அவங்க தப்பிச்சிட்டாங்க. குழந்தைங்களுக்காக அந்த பனி வீட Anamika அழகா அலங்காரம் பண்ணினா. அதுக்கப்புறமா வெப்பமா இல்லாததுனால குழந்தைங்க நல்லா போத்திக்கிட்டு தூங்குனாங்க. பகல்ல ஸ்கூலுக்கு போய் தூங்காம பாடத்தை படிச்சாங்க.